வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். எஸ், தமிழில் பார்த்தது உண்மைதான். இன்னையோட mahanadhi சீரியலில் kumaranோட கதாபாத்திரம் கடைசி நாளாக முடிய போகுது. அவர் மலேசியா போகிற மாதிரி இப்போது காட்சிகள் அமைச்சிருக்காங்க. பிக் பாஸில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக kumaran நடித்த kamurudin இருக்கிறனால mahanadhi சீரியலில் அவர் இப்போ மலேசியா போகிற மாதிரி காட்சிப்படுத்தியிருக்காங்க. kamurudin அவர்கள் திரும்பவும் பிக் பாஸ்லேருந்து இங்கே திரும்ப வந்ததுக்கப்புறம் mahanadhi சீரியல்லையும் kumaranஆ ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. kamurudin அவர்களே திரும்பவும் kumaranஆ வருவார்ன்றது எந்த ஒரு உறுதியும் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட நூறு நாட்கள் kamurudin அவர்கள் அங்கே இருந்துட்டார்னா இங்கே நூற்றம்பது இரநூறு நாட்கள் அவர் சீரியலில் காட்சிகள் வராமல் இருந்ததுன்னா சீரியல் சரியாக கொண்டு போக முடியாது. அதனால் kamurudin அவர்களை மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் kumaran அவர்கள் கதாபாத்திரத்தில் kamurudin தான் கரெக்டாக இருப்பார்னு ஃபேன்ஸ் எல்லோருமே இருக்கிறாங்க. அதனால் மாற்றாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் எது நடக்க போகுதுன்னு இன்னும் ஒரு சில மாதங்கள்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? kumaranஆ kamurudin அவர்களே இருக்கணுமா, இல்லை வேறு ஏதோ ஆர்டிஸ்ட்டை உடனே மாற்றி இன்னும் சூப்பராக கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே போல் பிலேட்டட் பர்த்டே விஷஸை லக்ஷ்மி பிரியா அவங்களுக்கு சொல்லிக்கிறோம். நேற்று தான் அவங்க தன்னோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.